இதே போல அன்புக்குரிய மாணவர்களே, இஸ்லாமிய கல்வியை கற்கிற விஷயத்துல மார்க்க அறிஞர்கள் பல விஷயங்கள் சொல்லுவாங்க. சிலது எங்களுக்கு உண்மையிலே கஷ்டமா இருக்கும், சங்கடமா இருக்கும். இருந்தாலும் நம்ம அதை தெரிஞ்சு கொண்டா ஓரளவாவது நம்ம அதை கடைபிடிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அந்த வகையில பாருங்க, மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், மன் அராத ஐ யஃப்தஹல்லாஹு கல்பஹு, யாருடைய யாராவது ஒருவர் தனது உள்ளத்தை அல்லாஹ் திறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால், அல்லது தனது உள்ளத்துக்கு அல்லாஹ் வெளிச்சத்தை தர வேண்டும் என்று நூரை தர வேண்டும் ஆசைப்பட்டால், ஃபஅலைஹி பிதர்க்கில் கலாம் பீமா லா யுனீஹி, தேவையில்லாத விஷயங்களை பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களோட உள்ளத்தை அல்லாஹ் திறக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டா, உங்களோட உள்ளத்தை அல்லாஹ் ஒளிமயமானதாக ஆக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் தேவையில்லாத விஷயத்தை பேசுறதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்வாங்க. அதிகமா பேசிக்கொண்டே இருந்தா எங்களோட மூளையில சில விஷயங்கள் நிக்காது. அதனால வீண் பேச்சுக்களை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்வாங்க. எனவே முடிஞ்ச வரைக்கும் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதுங்கிறது கல்வியில முன்னேற்றம் அடைவதற்கு காரணமாக இருக்கு. இதே போல வஜித்னாபில் மாசி, பாவங்களை விட்டு விடுங்கள் என்று சொல்வார்கள். அலைஹி பில் ஹல்வா, கல்வியை கூட அடைய வேண்டும் என்று விரும்புறவங்க தனிச்சிருங்கன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இன்றைக்கு கல்வி கூட கூட்டா நின்று சேர்ந்து படிக்க சொல்றாங்க. ஆனா தனியே இருந்து வாசிக்கிறது மனசுல நிறைய ஏற்றிக்கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். வக்கில்லத்தில் அக்கல், நீங்க கல்வியில முன்னேற்றம் அடையணும்னு சொன்னா வயிறு முட்டை சாப்பிடாதீங்க. வயிறு முட்டை சாப்பிட்டா அங்கால ரெஸ்ட் எடுக்கத்தான் வேணும், தூங்கத்தான் வேணும், அல்லது ஒரு மந்தமான நிலையில தான் இருக்கணும். நாங்க இஸ்லாமிய வரலாற்றை பார்த்தா கல்வியில முன்னேறிய அறிஞர்கள் பெரும்பாலானவங்க வயிறு நிறைய கால் வயிற்றுக்கு கூட சாப்பிடாத நிலையில இருந்தாங்க. நம்மளுடைய பார்வையிலும் கல்வியில முன்னேற்றம் கண்ட பலரும் சாப்பிட வழி இல்லாம நிலையில இருந்தவங்க கல்வியில முன்னேற்றம் கண்டிருக்கிறாங்க. அதுக்காக நான் சாப்பிட வேண்டாம்னு சொல்லல, வயிறு முட்டை சாப்பிடுவதை தவிர்க்கிறதுங்கிறது ஓரளவு கல்வியில முன்னேற்றம் அடைகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கு. அதே போல தருக்கு முகாலித்தத்துல் சுபஹா, மடையர்களோட பிரட்சிப் வைக்கிறத தவிர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லுவாங்க. நாங்க நல்லா படிக்கக்கூடியவங்களோட சேர்ந்திருந்தா நாங்களும் படிக்கணும்னு ஆசை வரும். மடையர்கள் முட்டாள்கள் என்று இனங்காணப்பட்டவங்களோட நெருக்கமா இருந்தா அதே மட்டத்தோட எங்கட அறிவும் போயிடும். எனவே கல்வியில முன்னேற்றம் காணணும்னு நீங்க நினைச்சீங்கடா அறிவினர்களோட நெருக்கத்தை குறைச்சுக்கோங்க என்று அறிஞர்கள் சொல்லுவார்கள். எனவே நீங்க நல்ல கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய பிரெண்ட்ஸ்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வது நல்லது. இன்னொரு செய்தி சொல்லுவாங்க, மார்க்க விஷயத்துக்கும் உலக விஷயத்துக்கும் அது மிக அவசியம்.
புகுதுல் அஹ்லுல் இல்ம், கல்வியாளர்கள் மீது கோபம் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு கல்வி கிடைக்கணும்னு சொன்னா படிச்சவங்க மேல வெறுப்படையாதீங்க. சில நேரம் உங்கள் உங்களுக்கு படிச்சு தர சில ஆசிரியர்கள் மீது உங்களுக்கு வெறுப்பு இருக்கலாம். சில ஆசிரியர்கள் மீது அல்ல, பெரும்பாலும் எல்லா ஆசிரியர்கள் மீதும் வெறுப்பு தான் இருக்கும். மாணவ பருவத்துல அவங்களுக்கு பிடிக்காதவங்க யாருன்னு கேட்டா, வில்லன்கள் யாருன்னு கேட்டா நல்லா படிச்சு தர சேர்மார் தான். கிளாஸ்ல யாராவது ஒரு சேர் படிச்சு தர மாட்டாரு, ஹோம் ஒர்க் செய்யாட்டி ஏச மாட்டாரு, பேச மாட்டாரு, வகுப்பு டைம்ல விளையாட போங்கடான்னு விடுவாருன்னா இவர் தான் நல்ல ஆசிரியர்னு எல்லா மாணவர்களும் சொல்லுவாங்க. எது வரைக்கும் சொல்லுவாங்கன்னா மாணவனாக இருக்கும் வரைக்கும் சொல்லுவாங்க. மாணவ பருவத்தை கழிச்சிட்டா சம்பளத்தை வாங்கிட்டு எங்களை ஏமாத்திட்டானுங்கன்னு சொல்லி அப்பதான் சொல்லுவோம், பெருசானதுக்கு பிறகு சொல்லுவோம். படிக்கிற காலத்துல நல்ல ஆசிரியர்களை பெரும்பாலும் பிடிக்காது. ஏசுறவர், கண்டிக்கிறவர், நாங்க தவறு செஞ்சா கண்டிக்கிறவங்களை பிடிக்காது. ஆனால் கல்வி எங்களுக்கு கிடைக்காம போறதுக்கு அது காரணமாக அமையும். கல்வியாளர்கள் மீது கோபப்படக்கூடாது. நீங்க மார்க்க விஷயமாக இருந்தாலும் சரி, மார்க்கத்தை சொல்லித்தரக்கூடிய உலமாக்கள் மீது கோபம் கொண்டால் உங்களுக்கு கல்வி கிடைக்காது. இந்த உலமாக்கள் மீது கோபம் கொள்வது என்கிறது தான் கடந்த காலத்தில் வாழ்ந்த வழிகேடுகளுக்கு அடிப்படையாக அமைந்தது. கவாரிஜிகள் சஹாபாக்கள் என்கிற உலமாக்களோடு கோபம் கொண்டார்கள். ஷியாக்கள் சஹாபாக்கள் என்கிற உலமாக்கள் மீது கோபம் கொண்டார்கள். மூத்தசிலாக்கள் சஹாபாக்கள் தாபியங்கள் என்கிற அந்த உலமாக்கள் மீது கோபம் கொண்டார்கள். கோபம் கொண்டு என்ன நினைச்சாங்கடா, இவங்கள்ட்ட நாங்க மார்க்கத்தை எடுக்கிறதா, இவங்க சொல்ற ஹதீஸை நாங்க கேட்கிறதா, இவங்க சொல்ற ஹதீஸுக்கு நாங்க முன்னுரிமை கொடுக்கிறதாண்டு மார்க்கத்துல ஹதீஸ்களை விட்டு விட்டு தவறான வழியில போனாங்க. எனவே நீங்க படிக்கத்தார சேர்மார் மீது கோபப்படக்கூடாது. உதாரணமா உங்களுக்கு மெக்ஸ் பாட டீச்சரை பிடிக்காது, அவர் உங்களை கண்டாலே வெறுப்புன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு நாளும் மெக்ஸ் ஏறாது. ஏன்னா உங்களோட உள்ளம் மூடிக்கொள்ளும். மெக்ஸ் பாட சேர எனக்கு பிடிக்காது, அவர் சொல்றது உங்களோட காதுல உளுந்தாலும் உள்ளத்துக்கு போகாது, உள்ளத்தின் கதவுகள் மூடிக்கொள்ளும், அதை ஏற்காது. எனவே உங்களுக்கு படிச்சு தரவங்க அல்லது அறிஞர்கள் மீது கோவப்படாதீங்க. அவங்கள்ட்ட தவறுகள் இருந்தாலும் அது அவங்களுடைய தவறோட சம்பந்தப்பட்டது. இது அறிஞர்கள் மார்க்க கல்வி வருவதற்கு சொல்லக்கூடிய காரணங்கள் ஒன்று.